ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஸ்ட்ரீட்டில் பொங்கலை ஒட்டி வந்து நிறையா போட்டிலாம் வச்சாங்க. அதுக்கான vlog தான் நான் இப்போ எடுத்திருக்கேன்.
ஏறுங்க ஏறுங்க, மேல ஏறுங்க.
ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங் ரேஸ் வச்சாங்க, ஃபிஃப்டி மீட்டர்ஸ்.
உங்களை தான் சொல்றாங்க கைஸ்.
அது வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், சிலதெல்லாம் எடுக்க முடியலை. அதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள்.
ஓட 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 அவன் தான் ஃபர்ஸ்ட், சாய் தான் ஃபர்ஸ்ட். சிரிப்பு சிரிப்பா வருது.
இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் போட்டி. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் சேர்ந்தாங்க. ஆனால் இதுதான் ஒரு டஃபஸ்ட்டு கேம்னு நான் சொல்லுவேன். இருந்த கேம்லேயே ரொம்ப டஃபஸ்ட்டான கேமு. நீங்களே இப்போ பார்ப்பீங்க எவ்வளோ ஒரு செகண்ட்ஸில் எல்லோரும் கீழே வைக்கிறாங்கன்னு பாருங்கள். ஆனால் இது ஈஸியான கேமே இல்லை. அது தூக்குனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட கஷ்டம்.
ஆ
ஃபஸ்ட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுக்குள்ளே நிறைய பேருக்கு புரியலை, அவங்களும் ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ணலை.
ஆகுற வேலையை பாருங்க, ஆகாது. ஆமா,
ஆனால் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது தூக்குனவங்களுக்கு தான் தெரியும். இப்போ பாருங்கள், எல்லாம் சட்டு சட்டுன்னு வச்சுட்டு இருக்காங்களா? So difficult.
அப்படியே வலிக்குது, அப்படியே வலிக்குது.
இல்லை யார் வின்னராக இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். இவ்வளோ பேரில் யார் வின்னர்? அடுத்து ஈவினிங் டைம் வந்து மியூசிக் பாக்ஸ் நடந்துச்சு. அப்போ வந்து சாங் போடும்போது இருக்கிற எல்லா குட்டீஸும் மேலே ஏறி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் செம வைப்பில் இருக்காங்களே, எல்லா குட்டீஸும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து டான்ஸ் ப்ரோக்ராம், மார்வேட போட்டி எல்லாம் நடந்துச்சு. அதே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்க.
என்னவா இருக்கும்? இருக்கிறது இதான் போதுதான் ஓரளவு.
நான் போய் ஆட போறேன்.
லாஸ்ட்டு வந்து ப்ரைஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ப்ரைஸ் எல்லாமே ஒர்த்து தான். ஆனால் இந்த போட்டியில் யார் கலந்துக்கிட்டாலும் இருபது ரூபா முப்பது ரூபா கலெக்ட் பண்ணாங்க. ஆனால் ப்ரைஸ் எல்லாமே நல்லா ஒர்த்தாக தான் இருந்துச்சு. இதே மாதிரி உங்கள் ஸ்ட்ரீட்லேயும் Pongal செலிப்ரேட் பண்ணீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.